அதனுடைய அடிப்படை தான் இன்னைக்கு நம்மளை இந்த ஆன்மீகத்துக்குள்ள இந்த விஷயங்களுக்குள்ள கொண்டு வந்து இங்க இழுத்து விட்டுச்சுன்னு நான் நினைக்கிறேன். கிருஷ்ணர் எப்படி வாழ்ந்தார், ராமர் எப்படி வாழ்ந்தார், அதர்மத்துக்காக அவர் எப்படி போராடினார், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக என்னெல்லாம் செஞ்சார், இப்படிப்பட்ட கதைகளை அப்ப சொல்லுவாங்க. அதையெல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால தான் நமக்கு இந்த ஆன்மீகத்தின் மேலும் பொது சமூகத்தின் மீதும் இந்த சமூகத்துல ஏதாவது செய்யணுங்கிறதுலையும் ஒரு ஈர்ப்பும் ஒரு ஈடுபாடும் வந்தது. வீணான பணத்தாசையில வீணான விஷயத்துல போய் மாட்டாம எது இந்த சமூக கட்டமைப்புல நம்மளை கொண்டு போகும், எந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா கையில எடுத்தோம்னா அது நமக்கும் பலன் தரும், மற்றவங்களுக்கும் பலன் தரும், நம்மளால அவங்களும் பலன் பெறணும், நாமும் பலன் பெறணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள இறங்குறோம். நாம வந்து இந்த சமூகத்துல வாழ்ந்துட்டோம், பிறந்துட்டோம், இருந்துட்டோம், ஏதோ சரிதான் அப்படின்னு போயிடலாமான்னா போகவும் நினைக்கல. இன்னைக்கு எனக்கு ஒன்று தோணுச்சு, ஏதாவது இந்த சமூகத்துல இந்த பிரபஞ்சத்துல நாமளும் ஒண்ணு செய்யணும், நம்மளால முடிஞ்சதை. அதுதான் ஆலயங்கள் தோறும் மரக்கன்றுகள் நட்டது. இன்னைக்கு இந்த மரங்கள்லாம் வளர்ந்து அவ்வளோ உயரமா இருக்காங்க. அதை பார்க்கிற போது வள்ளி ஜோதிட மரக்கட்டளைன்னு ஒன்று உருவாக்கி அந்த மரக்கன்றுகள் நட்டோம். 500 கணக்கு 1000 கன்று கொண்டு போய் நிறைய வீடுகளுக்கு கொடுத்தோம். அவங்க ஒவ்வொரு வீட்லையும் மரங்களை உருவாக்கியிருக்காங்க. நாமும் கோயில்களில் நட்டு அந்த மரங்களை பாதுகாத்து அதுக்கு வள வச்சு நம்ம பக்குவமாக கொண்டு வந்திருக்கோம். இந்த சமூகத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டு போகணும். அதுதான் நாம இங்க பிறந்ததுக்கான அர்த்தம். ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ போனோம்னா அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சார். யாராவது இன்னைக்கு நினைவில் நிற்கக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்குறோம். நீங்களும் எங்கே இருந்தாலும் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சத்துக்கு செய்யுங்க. இந்த பூமி வெப்பமயமாகிறத தடுக்கிறதுக்கு மரங்கள் நட்டா நல்லதுன்னு சொல்றாங்க. உங்களால் முடிஞ்ச மரங்கள் நடுங்க. உங்களால் என்ன செய்ய முடியும் இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல விஷயம். நமக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த ஜெனரேஷனுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும் செய்யுங்க. நான் என்னால் முடிஞ்சதான் செய்கிறேன். ஏன்னா நான் பெருசாக செஞ்சிடணும், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செய்யணும்னா அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை நம்மகிட்ட. நம்மளால முடிஞ்சது தானே செய்ய முடியும். நம்மளால முடிஞ்சதை செய்கிறோம். அந்த அளவுக்கு பெரிய பொருளாதாரம் இருக்கிறவங்க பெருசாக செய்யுங்க, பெரிய சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட நான் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக தான் நான் இவ்வளோ விஷயங்கள் நான் பேசிகிட்டு இருந்தேன். அது ஏன்னா அண்ணன் பொண்டாட்டின்னா அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டினா தான் பொண்டாட்டி, ஜாலியாகவே ஒரு இடத்துல பேசக்கூடிய விஷயங்கள் தவறுதலாக சித்தரிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ நான் அதில் போட்டேன். அண்ணன் மனைவி என்பது ஒரு கடவுளுக்கு சமமானது. தம்பி மனைவி என்பது அதாவது அண்ணன் மனைவி என்பது தன் அம்மாவுக்கு சமமானது. அவங்க எல்லா வேலையும் பொறுப்பா பார்த்துட்டு பாதி நைட்டுக்கு மேல தூங்க போறனால அண்ணனுக்கு அரை பொண்டாட்டி, அரை நேரம் தான் அவங்க பொண்டாட்டியா வாழ முடியுது. தம்பி பொண்டாட்டி எப்பவுமே ஜாலியா தம்பியோடய சுத்துறனால அவங்க முழு நேரமா அவங்க தம்பி பொண்டாட்டியா தன் பொண்டாட்டியாவே வாழ்றாங்க சொல்லப்பட்ட பழமொழி தான் தவிர அது வேற எந்த தவறான விஷயமும் இல்லை. மிக்க மகிழ்ச்சி உங்களோடு பயணிக்கிறதுல. இப்போ நான் உங்களை சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு பிரபஞ்சத்துக்கு ஏதாவது பண்ணுங்க, அது சிறப்பை தரும் அப்படிங்கிறத நான் உங்களை கேட்கிறேன். ஒரு நிமிஷம். அதுபோல இப்போ நான் சொல்றேன், நாம வாழ வந்தது இங்க ஒண்ணு என்னத்தையோ பண்ணிட்டு அள்ளிட்டு போயில்லை, வாடகைக்கு வந்த மாதிரி தான் வாழ போறோம். இங்க எதையும் நம்ம அள்ளிட்டு போயிட முடியாது, எதையும் கொண்டு போயிட முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏதோ வந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், அவ்வளவுதான். எதையாவது நம்ம கொண்டு போயிருக்கா நம்ம இங்க வரல. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இருக்கிற வரை உறவுகளோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, நட்பு வட்டாரம், சுற்று வட்டாரத்தை பகைச்சிக்காம வாழ்ந்துட்டு போவோம். இதை தான் நான் அடிக்கடி சொல்வேன்.